இப்போ கஸ்டமர் சில நேரங்கள் இப்போ சேஸ் நம்பர்லாம் நம்ம போய் தேடணும் அப்படின்னா பெயிண்ட் அடிச்சு சேஸ் நம்பரை மறைச்சிடுறாங்க. அதை சுரண்டி எடுக்கிறதுக்குள்ளாடி டின்னர் ஊற்றி அதை ஊற்றி கஸ்டமருக்கே என்ன மலைப்பா தெரியுது, போனப்பா இன்சூரன்ஸே வேணாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய பலன் தெரியல. இப்போ திடீர்னு ஆக்சிடென்ட் ஆனவனே தான் தெரியுது, ஆஹா இதெல்லாம் நம்ம சுரண்டி கொடுத்துருக்கு, சுரண்டன்னு நம்ம நினைச்சிட்டோமே. இப்போ அந்த மாதிரி மக்களுக்கு கொஞ்சம்
இன்சூரன்ஸ் எல்லாம் வந்து சேஸ் நம்பர் வச்சு போடுறாங்க அப்படின்னா சில கஸ்டமர் வந்து சேஸை மாற்றிருப்பாங்க, தவறான வண்டிகளா இருக்கும், ஒரு சட்டவிரோதமான வண்டிகள்ல எடுத்து வந்து சேஸை ஒரு வண்டியில மாத்திருப்பாங்க, பழைய சேஸ் நம்பரை கொடுத்து இன்சூரன்ஸ் போட்டு அந்த மாதிரியான தவறுகள் நடக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அந்த சேஸ் நம்பர், இன்ஜின் நம்பர் இதெல்லாம் வந்து போட்டோ எடுக்கிறாங்க. சேஸ் நம்பர் தான் போட்டோ எடுப்பாங்க, இன்ஜின் நம்பர் அதிகமாக போட்டோ எடுக்க மாட்டாங்க. வண்டியை போட்டோ எடுக்கிறது இதெல்லாமே வந்து நமக்கு வந்து
வீடியோ எப்படி சார், வீடியோ எப்படி எடுக்க சொல்றாங்களே, அதெல்லாம் அந்த அளவுக்கு இம்பார்ட்டனா சார்?
கண்டிப்பா
வீடியோ மட்டும் தானே சார் இருந்துச்சு, இப்போ அப்புறம் வீடியோ பின்னாடி தானே சார் இருந்துச்சு.
ஆமா.
அது என்ன சார் சம்பந்தமா மக்களுக்கு சொல்லுங்க.
போட்டோ வீடியோவை பொறுத்த வரைக்கும் இந்த நம்ம வண்டிக்கு போட்டோ எடுக்கிறது வீடியோ எடுக்கிறதெல்லாம் நமக்கு எப்போ யூஸ் ஆகும் அப்படின்னா நம்ம கிளைம் நேரத்தில் அவங்க அந்த போட்டோ வீடியோக்களை சேமிச்சு வச்சிருப்பாங்க. நம்ம வண்டிக்கு ஒரு பெரிய சேதாரம் ஆயிருக்கு அப்படின்னா நம்ம முன்பே எடுத்து கொடுத்த அந்த போட்டோக்களோடையும் அந்த வீடியோக்களோடையும் அதை ஒத்து பார்ப்பாங்க. அதை சரி பார்த்து தான் அந்த வண்டிக்கான நஷ்ட ஈடை வழங்குவாங்க. அதனால நம்ம ஒரு போட்டோ எடுக்கிறதையோ ஒரு வீடியோ எடுத்து அந்த பாலிசி போடுறதையோ அந்த நேரத்துல சிரமம்னு பார்த்தோம்னா நம்ம பாதிக்கப்படும் போது அந்த ஒரு கிளைம் கிடைக்கும் போது அது வந்து பெரிய உதவியா இருக்கும். அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன கஷ்டங்கள்ல வந்து நம்ம பார்த்துட்டு பாலிசி எப்போ போட்டோ எடுத்து பாலிசி போடுறதா, போட்டோ இல்லாத கம்பெனியில போடுவோம், அந்த மாதிரி போடுறது வந்து நமக்கு தான் அது பின்னாடி ஏற்படுத்த முடியும். அதனால அது பாதிப்பு பலமா இருக்கும். அதனால அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தவிர்த்துக்கிறது தான் நல்லது.
தொடர்ச்சியான தகவல்களை அறிய Friends Motors YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட்ல முழுமையான தகவல் அறியணும்னாக்கா உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை வந்து பதிவிடுங்க. அதுல உங்களுடைய முழு பிடிஎஃபையும் இதுக்கு உண்டான தகவலை நம்ம கொடுத்துருவோம்.
உங்கள் வாகனம் எங்கள் பாதுகாப்பு. மற்றும் ஒரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.